Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சோள மாவு இனிப்பு பணியாரம் எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் கருப்பட்டியை காய்ச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் கருப்பட்டி, வெல்லம், நாட்டு சக்கரை, ப்ரௌன் சுகர், சீனி எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு கருப்பட்டி சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அது கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறமா அதில் ஒரு 2 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிறேன். கட்டி இல்லாத அளவு நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா வேற ஒரு பாத்திரத்தில் அதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். அப்புறமா வேற ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நான் சோள மாவு எடுத்துக்கிறேன். அப்புறமா அதுக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து மாவு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு சின்ன ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சுக்கு பொடி சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன் டேஸ்ட்டுக்காக. அப்புறமா நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துருக்க அந்த கருப்பட்டி கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கருப்பட்டி கரைசல் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமும் கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு இந்த மாதிரி பதத்துக்கு வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு 30 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. 30 நிமிஷம் கழித்து நம்ம பணியாரம் சுட்டி எடுத்துக்கலாம். 30 நிமிஷம் ஆகிட்டு இப்போ நம்ம பணியாரம் சுட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு பணியாரக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு பணியாரக்கல் சூடானதும் ஒவ்வொரு ஹோல்லையும் நான் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எண்ணெய், நெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் நான் ஒவ்வொரு ஹோல்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி மேலே வெந்து வந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு சைடும் வெந்ததுக்கு அப்புறமா வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிருங்க. இதே மாதிரி உங்ககிட்ட மிச்சம் உள்ள மாவையும் பணியாரமாக சுட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சோள மாவு இனிப்பு பணியாரம் ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே ஹெல்த்தியானது. இதில் சோள மாவு சேர்த்துருக்கனால உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்திங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.